OnePlus அவங்களுடைய புதிய டேப்லெட் OnePlus Pad two launch பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து ரெகுலராக OnePlus Pad use பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் இப்போ இந்த OnePlus Pad two use பண்ணுறப்போ எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத தவிர இந்த OnePlus Pad two நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பேடனுடைய முழு விவரங்களை இந்த பதிவில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். ஆல்ரைட், OnePlus Pad மற்றும் OnePlus Pad two இது வந்து ஒரு entry level basic budget friendly டேப்லெட்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்ல அவங்க லான்ச் பண்ணக்கூடிய ஒரு டேப்லெட். விலை பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி நைன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்ல, அதோட accessories எல்லாமே லான்ச் பண்ணிருக்காங்க. எல்லா விலையும் நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இந்த விலைக்கு இது ஒர்த்தா? சரி, முதல்ல வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ள என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் எனக்கு வந்த ஒரு பெரிய பாக்ஸ் பேக்கேஜிங். இதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பண்டிலும் இருக்கு. OnePlus Pad two தவிர OnePlus Pad keypad two, அப்புறம் ஸ்டைலஸ் two எல்லாமே இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா OnePlus Pad two box packaging. இந்த பாக்ஸுக்கு வெளியில இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. ஸோ ஒரே கலர்ல தான் அவைலபிளா இருக்க போகுது. நிம்பஸ் கிரே அப்படிங்கிறது இந்த கலர்னுடைய பேரு. இதை தொடர்ந்து பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் இந்த OnePlus Pad two நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நான் எடுத்தோடனே கையில வந்து ரொம்ப ஸ்லிம்மாவும் ஸ்லீக்காவும் லைட் வெயிட்டாவும் நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமா அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு குட்டி ஒரு பாக்ஸ் இருக்கு. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ள ரெட் கேபிள் கிளப்னுடைய membership, safety guide, quick guide எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அறுபத்தி ஏழு வாட் சார்ஜர் பிளஸ் ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் இருக்கு. இதை ஓரமா வச்சுட்டு OnePlus Pad smart keyboard இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். பாக்ஸுக்கு வெளியில அது என்ன என்னென்ன உங்களுக்கு அவைலபிள் இருக்க போது, என்ன டிசைன்ல என்ன கலர்ல உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கறத உங்களுக்கு போட்டோ மாதிரி போட்டிருக்காங்க. உள்ள திறந்த உடனே இந்த கீபோர்டு இருக்கு. இந்த டேப்லெட்டுக்கான கீபோர்டு ஸ்பெசிஃபிக்கலா இந்த இந்த கீபோர்டு வந்து நீங்க இந்த டேப்லெட்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேற எந்த டிவைஸ்லையும் நீங்க யூஸ் பண்ண முடியாது. பிளஸ் அதுக்கான ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா eight thousand four double nine. சரி, இதோட சேர்த்து உங்களுக்கு OnePlus Stylo two இது உங்களுக்கு நீங்க வாங்குனீங்கன்னா இதோடைய விலை five thousand four double nine. இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே இந்த ஸ்டைலஸ் பென் நீங்க பார்க்கலாம். ரொம்ப ப்ரீமியமா ஒரு பென்சில் மாதிரி இருக்கு. வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ஈவனா இருக்கு. ஆக்சுவலா ஒரு பென்சில் யூஸ் பண்ற மாதிரி அதே வெயிட்ல தான் இருக்கு. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய நிப்பை நீங்க தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதை சேஞ்ச் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ட்ரா நிப்ஸ் உள்ளுக்குள்ள கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாம் நம்ம ஓரமா வச்சுட்டு இந்த OnePlus Pad two எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் டிசைன்ல OnePlus Padல பாத்தீங்க அப்படின்னா அந்த கீபோர்டு அதோடைய டிசைன் அப்படியே உங்களுக்கு இன்டெகிரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரே பீஸ் தான் உங்களுக்கு, ரெண்டு பீஸ்லாம் கிடையாது, ஒரே பீஸ் டிசைன் தான். அப்படி எடுத்து இப்படி மடிச்சு இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் கீபோர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எடுத்துட்டு போனால் ஒரு ஃபோலியோ கவர் மாதிரி ஆயிடுது. இந்த பென்சிலை ஸ்டோர் பண்ணணும்னா மேலே நீங்கள் ஒட்டிட்டு போயிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன். ஆனால் இப்போ இந்த பேட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. என்ன காம்ப்ளிகேஷன், ரொம்ப காம்ப்ளிகேஷன்லாம் கிடையாது. இந்த கீபோர்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி யூனிட்டு. அதுக்கப்புறமா இந்த பேக் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தனி யூனிட்டு. ஸோ இப்போது நம்ம இந்த கீபோர்டை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் இந்த மேக்னெட்டிக் பவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி நம்ம அட்டாச் பண்ணிடணும். ஆனால் இதை வந்து இப்படி யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கீழே விழுந்துடும். அதுக்காக பின்னாடி உங்களுக்கு இதை நீங்கள் ஃபிட் பண்ணணும். இதை நீங்கள் ஃபிட் பண்ணி இப்படி மடித்து இப்படி வச்சுக்கலாம். ஒரு ஃபோலியோ கேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கீபோர்டு மாதிரி லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ணணும்னா திறந்து வச்சுட்டு பின் பொறுத்த ஸ்டாண்டை எடுத்து விட்டு இப்படி உட்கார வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணும். இதோடைய அந்த க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஒன் ப்ளஸ் பேடை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த ஸ்டர்டினஸ் இதில் இல்லை, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் இந்த டிசைன் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த கீபோர்டு இல்லாமையே நீங்கள் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் அப்படி கிடையாது. எப்போவுமே நான் ஸ்டாண்டு இது மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சு நான் எங்கேயாச்சும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த கீபோர்டையும் கொண்டு போகணும். உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு ஆங்கிளில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு இந்த டிசைனில் ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ். பட் இந்த டிசைன்லையும் அவங்க வந்து இந்த பெண்ணை வந்து டாக்கிங் பண்ணுறதுக்கான ஸ்டேஷன் எதுவும் கொடுக்கல. எப்பயும் போல் இதோட மேக்னெட்டிக் பவர் மூலமாக இந்த டேப்லெட் மேலே தான் நீங்கள் டாக் பண்ணி வைக்கணும். ட்ராவல்லாம் பண்ணிட்டு போகிறப்போ எங்கேயாவது உள்ளுக்குள்ள வச்சு சேஃப்டியாக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இது தொலைஞ்சு போயிடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம கொண்டு போகலாம். பட் அது வந்து இதுலேயும் இல்லை, இதுலேயும் இல்லை. சரி, இதெல்லாம் விடுங்க. இப்போ இந்த ஒன் பிளஸ் பேட் ஒன்னை நம்ம க்ளோஸ் பண்ணி தூர வச்சுட்டு இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம அந்த கீபோர்டை தனியாக கழட்டி வச்சிருவோம். ஸோ இந்த டேப்லெட்டோடைய டிசைன் இப்படி தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன், பிளெயினான ஒரு டிசைன். பட் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ரீமியமான ஒரு மெட்டல் பாடி அப்படிங்கிறனால உங்களுக்கு கையில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல், ஒரு ஹெல்த்தி ஒரு ஃபீல் ஒன்று காமிக்குது. டேப்லெட்டுக்கு எது பாட்டம்? சரி, நம்ம வந்து இப்போ சார்ஜர் எங்கே இருக்கோ அதுவே பாட்டமாக வச்சு நம்ம சொல்லுவோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடுவில் யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்பீக்கர், இரண்டு இந்த இடத்துல ஸ்பீக்கருக்கான கிரில் இருக்கு. இங்கே ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் மேலே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே ரெண்டு ஸ்பீக்கர், இங்கே ரெண்டு ஸ்பீக்கர். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸில் ஆறு ஸ்பீக்கர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு பவர் பட்டன் உங்களுக்கு பார்க்கலாம். அந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் பட்டன்ஸ் இருக்கு. அங்கே மேலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு மேக்னெட்டிக் டாக்கிங் ப்ளஸ் இதுதான் வந்து இந்த பெண்ணை வந்து சார்ஜிங் பண்ணுறதுக்கான இடமும் கூட. இந்த பெண்ணை நீங்கள் சார்ஜிங் பண்ணணும். இது வந்து யூஎஸ்பி டைப் சி போர்ட்லாம் கிடையாது. சும்மா அப்படி வச்சிங்க அப்படின்னா மேக்னெட்டிக்கலி இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இந்த சைடில் பார்த்தோம்னா இங்கே கீழே எதுவுமே கிடையாது. பட் சிம்பிளாக வந்து போகோ பின் கனெக்டர்ஸ் மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. வெயிட்டு மொத்தமாக ஒரு ஐநூற்றி எண்பத்தி நாலு கிராம் டேப்லெட் மட்டுமே. ஆனால் ரொம்ப தின்னான tablet, six point four nine thickness தான் இது. இந்த டேப்லெட்ல உங்களுக்கு ஃபேஸ் அன்லாக்கிங் உண்டு. இப்போ லாக் ஆயிருக்கு, டக்குன்னு நம்ம அன்லாக் பண்ணிட்டோம் ஃபேஸ் அன்லாக் வச்சுட்டு. இந்த ஒன் பிளஸ் பேட் டூனுடைய டிஸ்பிளே குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இந்த சிக்ஸ் வே ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீக்கர்னுடைய எஃபெக்ட்ஸும் ரொம்ப தூள் கிளப்புது. கையில் நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ அந்த அதிர்வுகள்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ நல்ல ஒரு பேசி எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துருக்காங்க.
பட் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட், ஒரு அப்கிரேடும் கூட. இப்போ வந்து த்ரீ கே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Twelve point one inch display, seven point five aspect ரேஷியோவில் one forty four hertz display கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான், ஆமோலெட் கிடையாது. ஆமோலெட் கொடுத்துட்டாங்கன்னா ஒருவேளை இன்னும் கொஞ்சம் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து தேர்ட்டி ஹர்ட்ஸ்ல இருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் வரைக்கும் ஸ்டெப்பர் மூலமாக உங்களுக்கு வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட் இதுல இருக்கு. கேமரா பார்த்தீங்கன்னா பின்புறத்தில் தேர்ட்டின் மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு eight mega pixel camera. Display சுற்றி இருக்கிற பெசல்ஸ்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. பெசல்ஸ் ரொம்ப திக்கா கிடையாது, ரொம்ப தின்னாவும் கிடையாது. சில சமயம் டேப்லெட்டை நம்ம கையில பிடிச்சி யூஸ் பண்றப்போ நம்மளுடைய கை வந்து டேப்லெட்ல படாம இருக்கிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் திக்கா தான் இருக்கு. ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம latest generation Snapdragon eight Gen three கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட வந்ததுக்கான ரேம் பாத்தீங்கன்னா டுவெல் ஜிபி ரேம் இருக்கு, two fifty six G B internal storage. இது தவிர eight G B one twenty eight G B உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மற்றபடி இதுல என்எஃப்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்எஃப்சி not support இருக்கு, பட் என்எஃப்சி இருக்கு இதுல. ஆனா ஜிபிஎஸ் இதுல கிடையாது. சென்சரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு accelerometer, gyroscope, proximity sensor, compass இது எல்லாமே இருக்கு. எல் ஒன் வைட்வைனுக்கான சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இருக்கு, வைஃபை சிக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கோடெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்டெக்ஸ் ஹெச்டி மற்றும் எல்ஹெச்டிசிக்கான சப்போர்ட் எல்லாமே இதுல இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஹார்ட்வேர் ஸ்பெக்ஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்லி ஒரு ஃபுல்லி பேக்ட் டிவைஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி நான் உங்களுக்கு சொல்லலை, பட் அதுக்கு முன்னாடி ஸ்பெக்ஸை முடிச்சிருவோம். நைன் ஃபைவ் ஒன் ஜீரோ எம்ஏஹெச்க்கான பேட்டரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்றதுக்கு பாக்ஸுக்குள்ள கொடுத்துருக்கிற அந்த அறுபத்தி ஏழு வாட் சார்ஜர் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு எயிட்டி டு நைன்டி மினிட்ஸ்க்குள்ள ஃபுல் சார்ஜ் ஆயிருது. உங்களுடைய யூசேஜை பொறுத்து உங்களுக்கு டூ டேஸ் வரைக்கும் இந்த டேப்லெட்னுடைய பேட்டரி உங்களுக்கு கிடைக்கும். பலவிதமான யூசேஜ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அவங்க ஓஎஸ்லயும் நிறைய கஸ்டமைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இதுல இருக்கிறது Oxygen O S, Oxygen O S fourteen point one. இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் மேல ஸ்கின் பண்ணப்பட்ட ஒரு யூஐ. பெருசா ஒன்றும் ப்ளோட்வேர்லாம் உங்களுக்கு கிடையாது. ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க அன்இன்ஸ்டாலும் பண்ணி விட்டுறலாம். பட் இந்த சாஃப்ட்வேர்ல அவங்க டேப்லெட்டுக்காக பண்ண ஆப்டிமைசேஷன்ஸ் எக்கச்சக்கம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த டாக். ஸோ இந்த டாக்ல நீங்க ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்க இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ இப்போ ஒரு அப்ளிகேஷன் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை வந்து ஸ்பிளிட் ஸ்கிரீன்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னா டூ ஃபிங்கர்ல இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா அப்படி ரெண்டா பிரியுது. இப்போ இன்னொரு அப்ளிகேஷன் நம்ம இங்கே திறந்து வச்சிடலாம். ஸோ ஒரே நேரத்தில் இரண்டு அப்ளிகேஷன் இருக்கு. அதை இரண்டையுமே நீங்க இப்படி மினிமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எப்பவுமே உங்களுக்கு இங்கே அவைலபிளா இருக்கும். ஸோ எப்போ நீங்க இந்த பட்டன் நீங்க ப்ரெஸ் பண்ணாலும் டக்குன்னு அந்த இரண்டு அப்ளிகேஷனும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு லாகின் ஆகும்.
அப்படி ஒரு அப்ளிகேஷன் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த இடத்த நீங்க லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா திருப்பி சின்ன வடிவத்தில் உங்களுக்கு இந்த டாக்கிங் ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்வைப் பண்ணோம்னா உங்களுக்கு சைடு பார் உங்களுக்கு வருது. எல்லா அப்ளிகேஷன் கூட செலக்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு அப்ளிகேஷன் எடுத்து இங்க தேர்ட் விண்டோவா கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா ஒரே நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா மூணு அப்ளிகேஷன்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் இந்த சாஃப்ட்வேர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேமரா ஒன்றும் ஆக்சுவலா நல்லா தான் இருக்கு. பட் இந்த கேமரா வச்சு நம்ம போட்டோலாம் பெருசா எடுக்க போறது கிடையாது. வீடியோ கான்ஃபரன்சிங்க்கு உங்களுக்கு இந்த ஃபுல் ஹெச்டி கேமரா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த கேமராலையும் ஒரு சில ஏஐ ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி எடுத்த போட்டோவை அந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கட் அவுட் பண்ணிட்டு அந்த இமேஜை மட்டும் நீங்க தனியாக நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பிளஸ் இந்த கீபோர்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஐக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கீ நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஜெமினி உங்களுக்கு வந்துருது. கீபோர்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு அகலமான ஒரு கீபோர்டு, உங்களுக்கு டைப் பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கு. ஃபுல் வித்தே அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. ட்ராக் பேடு உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கு. இந்த இடத்துல என்எஃப்சி உங்களுக்கான ஆப்ஷன் இருக்கு. ஸோ உங்ககிட்ட ஒன் பிளஸ் மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா அது என்எஃப்சி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அப்படின்னா டேப் பண்ணீங்கன்னா அந்த மொபைல் ஃபோனுடைய ஸ்கிரீனை அப்படியே நீங்க இங்க கேஸ்ட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் இந்த டேப்ல உங்களுக்கு சிம் கார்டுலாம் கிடையாது. இதுல வந்து நான் கால்ஸ்லாம் பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பேசலாங்க. நீங்க ஒன் பிளஸ் ஃபோனை நீங்க இதுல பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி நெட்வொர்க் உங்களுக்கு இதுல கிடைக்குது. இப்போ நீங்க பார்க்கலாம் ஃபைவ் ஜி நெட்வொர்க் இங்க அவைலபிளா இருக்கு. ஓகே, இப்போ வந்து ஸ்டைலஸ் பத்தி நம்ம பேசுவோம். இந்த ஸ்டைலஸ் வந்து நான் one of the best stylus நான் யூஸ் பண்ணதுலேயே. இதுக்கு முக்கியமான காரணம், நான் யூஸ் பண்றப்போ இந்த இடத்துல ஒரு லெதர் டெக்ஸ்டர் மாதிரி இருக்கிறப்போ இருக்கிறதுனால எனக்கு கையில வந்து ஒரு நல்ல ஒரு கிரிப் கிடைக்குது. உங்களுக்கு ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஆஃப் பண்ண ஸ்க்ரீன்ல இருந்தே நீங்க நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எக்கச்சக்கமா எனக்கு ஒர்க்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நான் இதுல ஸ்கெட்ச்லாம் நீங்க பண்ணலாம். டிராயிங் நீங்க ஆர்டிஸ்டா இருந்தீங்க அப்படின்னா தாராளமா அதுக்கான அப்ளிகேஷனை போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் யூஸ் பண்றது வந்து வெறும் நோட்ஸுக்காக மட்டும் தான் நான் யூஸ் பண்றேன். ஒரு பென்சில், ரியல் பென்சிலில் நீங்க எப்படி எழுதுறீங்களோ அதே எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்குது. சின்ன ஒரு வைப்ரேஷன், மைன்யூட்டா ஒரு சவுண்டு எல்லாமே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கறதுனால நீங்க எப்படி உங்களுக்கு ஒரு பென்சிலில் எழுதுறப்போ என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே தான் இதுலேயே உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் சேஞ்ச் ஆகாம இந்த லேட்டன்சி நீங்க டைப் இந்த எழுதுறப்போ இந்த லேட்டன்சி கவுண்ட் கொஞ்சம் கூட இல்லாம பெர்ஃபெக்டா நீங்க எழுதலாம். ஒரு டபுள் டேப் நீங்க எழுதிட்டு இருக்கிறப்போ ஏதாவது அழிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பென்சில்ல கூட நீங்க ரப்பரை திருப்பி இப்படி வச்சு நீங்க அழிக்கணும். இதுல வந்து திருப்ப கூட தேவை கிடையாது. இப்படி டபுள் டேப் பண்ணோம் அப்படின்னா எரேசர் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருது. எரேசரை நீங்க யூஸ் பண்ணிட்டு திருப்பி டபுள் டேப் யூஸ் பண்ணி நீங்க நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு ப்ரொடக்டிவிட்டிக்கு ஒரு நல்ல ஒரு டிவைஸ் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் யூஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு ஒர்க்குக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒரு யூசேஜாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த டேப்லெட் ஒரு பர்ஃபெக்ட் கம்பெனியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இதுல என்டர்டைன்மெண்ட் நீங்க தாராளமாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கண்டென்ட் கன்சியூம் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான டிவைஸ். மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு ஆல் இன் ஆல் பேக்கேஜ், ஒரு காம்பாக்டா ஒரு போர்ட்டபிளான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிவைஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க போற இடத்துக்குலாம் உங்களுடைய லேப்டாப்பை கொண்டு போக முடியல அப்படின்னு நினைக்கிற நேரங்கள்ல இந்த ஒரு OnePlus Pad two உங்களுக்கு பர்ஃபெக்டான கம்பெனியா இருக்கும். என்ன ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் எனக்கு தோணுது என்ன அப்படின்னா விலை கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் விலை கூட போனாலும் AMOLED panel கொடுத்திருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டரா இருக்கும். ஆக்சுவலா இந்த எல்சிடி பேனல்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. கலர் அக்யூரசி எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. அவுட்டோர் கண்டிஷன்லேயே உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு பர்ஃபெக்டா இருக்கு, எதுவுமே பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற ஸ்பெக்ஸோடைய நிலவரத்தை வச்சு பார்க்குறப்போ மக்கள் எல்லாருமே கண்ணில் வந்து துருத்துற ஒரு விஷயம் இந்த ஆம்லெட் பேனல் இல்லையே அப்படிங்கிறது கண்டிப்பாக துருத்தும். ஸோ அந்த ஒரு மார்க்கெட்டுக்காக அவங்க வந்து ஒரு ஆம்லெட் பேனல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். பட் இவ்வளோ பெரிய ஒரு ஆம்லெட் பேனல் கொடுத்தாங்க அப்படின்னா விலை வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். இந்த பட்ஜெட் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வாங்குறதுக்கான லிங்க் ப்ளஸ் இதோட எல்லா விவரங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.